ஐயா அனைவருக்குமே வணக்கம். இந்த பதிவை பார்க்க வந்த எல்லா நண்பர்களுக்கும் நன்றியையும் வணக்கத்தையும் சொல்லிட்டு இந்த பதிவை நம்ம ஆரம்பிக்கலாம். ஐயா, இந்த பதிவை நீங்கள் பார்க்க வந்திருக்கீங்கனாவே கண்டிப்பாக காரணம் இல்லாமல் இருக்காது, சரிங்களா? ஒரு தேடல் உங்களிடம் இருந்திருக்கும். அது மட்டும் இல்லாமல் வரக்கூடிய எதிர்காலத்திற்கான அந்த செயல்களில் ஏற்படக்கூடிய மாற்றத்தை எதிர்பார்த்து தான் நீங்கள் இந்த பதிவையை பார்க்க வந்திருக்கீங்கன்றதை நான் நம்புகிறேன். அந்த வகையில் நீங்கள் சரியான இடத்துக்கு தான் வந்திருக்கீங்க, சரியான பதிவை தான் பார்த்துட்ருக்கீங்க. ஏன்னா நாம் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு பதிவையும் பார்க்கக்கூடிய நபர்களுக்கு வாழ்க்கையில் நிச்சயமாக மாற்றங்கள் வரும் அப்படின்ற நம்பிக்கையில் தான் நான் ஒவ்வொரு பதிவிலும் கொடுக்குறேன். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் கொடுத்த அன்பும் ஆதரவும், வாட்ஸ்அப்பில் நீங்கள் போடுற அந்த பதிவை பார்த்துட்டு நீங்கள் உங்களுடைய ரெஸ்பான்ஸை நீங்கள் அனுப்புகிறீங்க, அது எனக்கு ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி. அந்த வகையில் மகர ராசிக்காரர்களுக்கான ஒரு அற்புதமான பதிவு. ஆமாம், ஏன்னா நம்ம வெறும் ஜோதிட கணிப்புகள் மட்டும் பார்க்கறது இல்லாமல் அதனோட சேர்த்து இந்த பிரபஞ்சத்தின் சில ரகசியத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதனால தான் நம்ம பதிவுகள் எல்லார் மனசுலையுமே இடம் பெற்றுச்சு, எல்லாருக்குமே பிடிச்சிருக்கு, எல்லாத்துக்கும் கனெக்ட் ஆகுது, சரிங்களா? அப்போ மகர ராசிக்காரர்களுக்கும் இந்த பதிவில் நம்ம ஜாதகம் ஜோதிட ரீதியாக கிரகநிலை மாற்றங்கள் என்ன பலன்களை கொடுக்குதுன்றதையும் பார்க்க போகிறோம். அதனோட சேர்த்து இந்த பிரபஞ்சத்தின் மூலமாக உங்களுக்கு தெரிந்து கொள்ள வேண்டிய, இந்த நேரத்தில் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய சில முக்கிய கணிப்புகளையும் நம்ம பார்க்க போகிறோம். ஆகையால் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு விஷயத்த சொல்லிடுறேன். மூலிகை சாம்பிராணி கொடுத்தோம். இதில் பார்த்தீங்கன்னா ஆட் பண்ணியிருக்கிற ஒவ்வொரு மூலிகைகளும் ஒவ்வொரு பலன்கள் இருக்குது. அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த மூலிகைகளை கொண்டு எந்த கெமிக்கலும் இல்லாமல் காய வச்சு அரைச்சி பொடியாக்கி சாம்பிராணியாக கொடுத்தோம். எல்லாருமே மனசார வாங்கிக்கிட்டீங்க. அது இந்த ஆடி மாத்திரம் நிறைய பேர் ஆஃபரில் வாங்கி வாங்கியிருந்தீங்க. இப்போ தொடர்ந்து அந்த ஆஃபரை எக்ஸ்டெண்ட் பண்ண சொல்லி கேட்டுட்ருக்கீங்க. கண்டிப்பாக அடுத்த சில நாட்களும் ஆஃபர் இருக்குது. வாங்கணும்னு நினைக்கிறவங்க இப்போவே நீங்கள் இந்த WhatsApp number nine three four five three nine seven nine six seven இந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணி ஆஃபரில் கூட நீங்கள் இந்த மூலிகை சாம்பிராணி வாங்கிக்கலாம். ஆன்மீக பொருட்கள் இலவசமாக தரோம், சரிங்களா? அதனால் நீங்கள் தாராளமாக வாங்கிக்கலாம். சரி, இப்போ மகர ராசிக்காரர்களுக்கான இந்த காலகட்டத்திற்கான கிரகநிலைகள் கொடுக்கக்கூடிய மாற்றங்கள் என்னன்றதை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நான் ஒரே ஒரு விஷயத்த சொல்லிடுறேன். ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு மாதமும் பார்த்தீங்கன்னா, அதாவது ஆடி மாதத்தில் மகர ராசிக்காரர்களுக்கு நடக்கும் அற்புதம், ராஜ யோகம் அப்படின்னு சொல்லி பல பதிவுகளை பார்த்தவங்களும் இந்த பதிவை பார்த்துட்டு இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். ஐயா, உங்கள் மனசுலலாம் இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்றது எனக்கு தெளிவாகவே தெரியும். மாதம் மாதம் எல்லா சேனல்லையுமே அந்தந்த ராசிக்காரர்களை பற்றின அப்படி நடக்கும், இப்படி நடக்கும், ஆஹான்னு வரும், ஓஹோன்னு வரும், ஒரே நாளில் கோடீஸ்வரன் ஆயிடுவீங்க, இப்படிலாம் டைட்டில் வச்சு நிறைய பதிவுகள் போடுறாங்க, சொல்கிறாங்க. பட் லைஃப்பில் அதற்கான மாற்றங்கள் கண்ணெதிர தோன்றுதா, நடக்குதா அப்படின்னு சொல்லி கேட்டால் இல்லையே. நீங்கள் பாட்டுக்கும் பதிவுகள் மட்டும் போடுறீங்க, பட் ஆனால் அதற்கான பலன்கள் எங்கே நினச்ச சொன்ன மாதிரி எதுவும் அந்தளவுக்கு நடைபெறுவது இல்லையே அப்படின்ற கேள்விகள் இந்த பதிவுகளை பார்க்கக்கூடிய நிறைய பேருடைய மனசில் இருக்கிறது எனக்கு தெளிவாகவே தெரியும், சரிங்களா? அதனால தான் நம்ம உங்களுக்கு இந்த கிரகநிலைகள் மூலமாக கொடுக்கக்கூடிய பலன்களோட சேர்த்து இந்த பிரபஞ்சம் ரீதியான சில தகவல்களும் கொடுக்கறதுக்கு காரணம் என்னன்னா, முழுமையாக அந்த மாற்றத்தை நீங்கள் உங்கள் லைஃப்பில் பார்க்கணுன்றதுக்காக தான். ஏன்னா இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிறவங்க இது நாள் வரைக்கும் உங்கள் லைஃப்பில் சில விஷயத்த கவனிக்காமல் விட்டுருப்பீங்க. அதெல்லாம் என்னன்றதை நான் அடுத்தடுத்து நான் சொல்கிறேன், சரிங்களா? அது இப்போ உங்கள் காதுக்கு வருது, என் மூலமாக உங்களுக்கு தெரிய வருதுன்னாவே கண்டிப்பாக இறைவனுடைய அருள் உங்களுக்கு இருக்குன்னு தான் அர்த்தம். ஏன்னா இறைவனுடைய அருள் இருப்பவர்களுக்கு தான் எங்கேயோ யாரோ ஒரு மனிதர்கள் மூலமாக கிடைக்க வேண்டிய விஷயம் சரியான நேரத்தில் அவங்க காதுக்கு வந்து சேர்ந்துரும். அந்த வகையில் நீங்களும் இறைவனுடைய அருளால் இனி வரக்கூடிய காலத்தில் நல்லது எதுவோ அது உங்களை தேடி வரும். நல்லா தெரிஞ்சுக்கோங்க. நல்லதை தேடி நம்ம போகிறத விட எங்கெங்கெல்லாம் நல்லது இருக்கோ அதை உங்களை தேடி, இரும்பு எப்படி காந்தத்தை பக்கம் அப்படி ஈர்த்துட்டு வருமோ அந்த மாதிரி உங்களை உங்களிடம் ஈர்ப்புத்தன்மை இருந்து நல்லது உங்களை தேடி வரணும். இப்போ மகர ராசிக்காரர்களுக்கு இந்த சூரியன் பகவான் கேது பகவானுடைய இணைவு இதுதான் இப்போ மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்க இருக்கு மகர ராசிக்காரர்களுக்கு. என்னங்க மாற்றம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தொழில் ரீதியாக வேலை ரீதியாக நிச்சயம் இந்த நேரத்தில் மகர ராசிக்காரர்கள் ஒரு மாற்றத்தை பார்ப்பாங்க. முன்ன மாதிரி இருக்காது இப்போ. ஏன்னா ஆல்ரெடி சனி பகவானுடைய தாக்கத்தில் பல வருடங்களாக பட்ட பாடுகள் என்னன்றதை நம்ம கடந்த பதிவுகள்லேயே பல விஷயங்கள் எல்லாமே தெளிவாக பேசியிருந்தோம். அதையெல்லாம் கேட்டு நிறைய பேர் அதிர்ச்சியாக இருந்தீங்க. என்னங்க பக்கத்து வீட்டிலேருந்து பார்த்த மாதிரி எல்லாத்தையும் கரெக்டாக சொல்லிட்டீங்க அப்படின்ற மாதிரிலாம் நிறைய கமெண்ட் எல்லாம் நான் பார்த்தேன். ஏன்னா சனி பகவான் தாக்கம் மகர ராசிக்காரர்கள் அப்படியே புரட்டி போட்டுருச்சு, சரிங்களா? ஆனால் அந்த காலகட்டம் பல வாழ்க்கைக்கான அனுபவ பாடத்தையும் கண்ணெதிர பார்த்துருப்பீங்க. எப்படிப்பட்ட நபர்கள் மத்தியில் இருக்கோம், நம்ம என்னென்ன தவறுகள் பண்ணிட்டோம், நம்ம எங்கெங்கெல்லாம் தேவையில்லாமல் பேசிட்டோம், நம்ம எடுத்த முடிவுகள் எது எதெல்லாம் தப்பாக போயிருச்சு அப்படின்றத எல்லாம் இன்னைக்கு மகர ராசிக்காரங்க உட்காந்து யோசிச்சா ஒரு லிஸ்ட்டே போட்டுடலாம், ஒரு பட்டியலே போட்டுடலாம். அந்த அளவுக்கு வாழ்க்கையில் அந்த அனுபவ பாடங்கள் கடந்த எட்டு வருஷம் பத்து வருஷமாக ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க, சரிங்களா? பட் ஆனால் அதையெல்லாம் தாண்டி அதான் சொல்லுவாங்களே, எனக்குன்னு எனக்குன்னு முன்னேற்ற காலமே வராதா, எனக்குன்னு ஒரு விடிவு காலமே வராதா அப்படின்னு எப்போ நம்ம ரொம்ப மைண்ட் டிப்ரெஷனுக்கு போய் உச்சகட்ட சோதனைக்கு போகிறோமோ அப்போ ஒரு ஒளி ஒரு ஒளி வெளிச்சம் தெரியும். அப்போ கடவுள் ஒரு கதவை கதவை திறந்து விடுவார். எப்போ நம்ம லைஃபே அவ்வளோதானப்பா அப்படின்னு நினச்சி உக்காடுறோமோ அப்போ தான் கடவுள் ஒரு கதவை திறந்து விடுவார். அப்போ நீங்கள் அதன் மூலமாக அடுத்த கட்டத்துக்கு செல்வதற்கான காலநிலைகள் அமையும். அப்படி தான் மகர ராசிக்காரர்களுக்கு நம்ம பல போன போன மாதத்தில் போட்ட பதிவுகளில் கூட நம்ம தெளிவாக சொல்லியிருந்தோம். ஐயா இவ்வளோ நாள் பட்ட கஷ்டம் துயரம் எல்லாம் தெரியும், உங்களுக்கும் தெரியும், நம்மளும் வந்து சொல்லியிருந்தோம். சரி, இனி அதை நினச்சி புலம்பி அதை நினச்சி ஃபீல் பண்ணி திரும்ப திரும்ப அந்த சூழ்நிலைக்குள்ளேயே, ஏன்னா இன்னை வரைக்குமே மகர ராசிக்காரர்கள் கடந்த காலகட்டத்தில் பார்த்த துன்பங்கள் கஷ்டங்கள் வேதனைகள் இன்னும் அதுலேருந்து வெளியே வந்த பாடே இல்லை. ஆனால் பல இந்த யூடியூப் சேனல்லையாகட்டும் ஆன்லைன்லேயாகட்டும் அவ்வளோதான் மகர ராசிக்காரங்களுக்கு சனி பகவான் பிடியிலேருந்து வெளியே வந்துட்டாங்க, இனி தொட்டதெல்லாம் வெற்றி, இனிமேல் லைஃப் வேறு லெவல் போயிடும், இனி பாருங்கள் மகர ராசிக்காரர்களுக்கு என்ன நடக்கும்னு பாருங்கள், அப்படி ஆஹா ஓஹோன்னு நிறைய பதிவுகள் நீங்கள் பார்த்து இருந்திருப்பீங்க. பட் ஆனால் அதெல்லாம் பார்த்தது பார்த்து இருந்தாலும் ஆனால் இன்னைக்கு முழுமையாக அந்த பாதிப்புகள்லேருந்து வெளியே வந்துட்டோமான்னு கேட்டால் இன்னுமே இல்லையே.
மகர ராசிக்காரர்கள் கடந்த காலகட்டத்தில் நடந்த விஷயங்கள்லேருந்து இன்னும் டோட்டலாக வெளியே வரல. ஆனால் இப்போ வெளியே வர வேண்டிய நேரம் தான், வந்து தான் ஆகணும். நீங்கள் சில விஷயங்களை கடந்து வந்தால் மட்டும்தான் அடுத்த கட்டத்துக்கு போக முடியும். இங்கே உங்கள் மனதில் உள்ள குழப்பமும் பயமும் அடுத்த கட்ட முன்னேற்றத்திற்கான வழிகளை ஒருபோதும் தராது. உங்களுக்கான அந்த தடைகளையும் தாமதத்தையும் அதுவே ஏற்படுத்திட்டு இருக்கும். மற்றவங்க வந்து இங்கே உங்கள் விஷயத்தை தடுத்து நிறுத்தணும்னு அவசியம் இல்லை. நீங்களே அதற்கான முயற்சிகளை எடுக்காமல் ஒதுங்கி போய் நின்றுட்டு இருப்பீங்க. பெரும்பாலும் மகர ராசிக்காரர்கள் ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லணும்னா இப்போ ஒதுங்கி இருப்பீங்க. இந்த வார்த்தை அண்டர்லைன் பண்ணிக்கோங்க, ஒதுங்கி இருப்பார்கள் மகர ராசிக்காரர்கள். பல விஷயங்கள்லேருந்து இன்றைக்கி நீங்கள் ஒதுங்கி இருக்கீங்க. இது உண்மையா பொய்யான்றதை இந்த பதிவை பார்க்கக்கூடிய மகர ராசிக்காரர்கள் ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும் இந்த கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் கண்டிப்பாக சொல்லணும். சரிங்களா? பல விஷயங்கள்லேருந்து நீங்கள் ஒதுங்கி நிற்கிறீங்க இப்போ. ஏன்னா அந்த விஷயங்கள் எல்லாமே கிடைச்ச மோசமான அனுபவங்கள், கடந்த கால நிகழ்வுகள் உங்களை எப்படி நினைக்க வச்சிருச்சுன்னா, எப்பா சாமி ஆளை விடுங்கப்பா என்ன அப்படின்னு சொல்லி ஓரமாக ஒதுங்கி நிற்கக்கூடிய சூழ்நிலைக்கு வந்திருக்கீங்க. பட் ஆனால் இனி நீங்கள் ஒதுங்கி நிற்கக்கூடிய காலகட்டம் இல்லை. இனி உங்களுக்கான முன்னேற்றத்தை கையில் பிடிக்கிறதுக்காக நீங்கள் ஓட வேண்டிய ஓட்டம் இனிமே தான் ஆரம்பமாக போகுது. சரிங்களா? எவ்வளோ நாள் நீங்கள் பட்ட கஷ்டங்கள் துன்பங்கள் எல்லாமே கடவுள் கொடுத்த ஒரு அனுபவ பாடமாக எடுத்துக்கோங்க. அதுதான் புத்திசாலித்தனம். அது வந்து நம்மளுக்கான சரிவு நேரம் அப்படின்னு நினச்சி அதையே நினச்சிட்டு இருந்தீங்கன்னா இந்த நல்ல நேரமும் உங்களுக்கு சரிவு நேரமாக தான் இருக்கும். ஆகவே உங்கள் மனதளவில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் தான் அடுத்து வரதற்கான நல்லதற்கான ஆரம்ப புள்ளி. இதை மட்டும் மகர ராசிக்காரர்கள் மறந்தது மறந்துடக்கூடாது. அதே போல் உங்களிடம் உள்ள அந்த ஒரு மைனஸ், என்னங்க மைனஸ்? ஆமாம், நம்மளை மாதிரி தான் எல்லாரும் இருப்பாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க பார்த்தீங்களா? அந்த ஒரு குணத்தை நீங்கள் மாற்றிக்கிட்டு தான் ஆகணும், வேறு வழி இல்லை. ஏன்னா இந்த காலகட்டம் நம்மளை மாதிரியே எல்லாரும் இருக்காங்களான்னு கேட்டால் சந்தேகம்தான், டவுட்டு தான். சரிங்களா? அப்படி இருப்பதற்கான வாய்ப்பு மிக மிக குறைவு. இந்த காலத்தில் ஒருத்தருக்கு நல்லது பண்ணுனா கூட பார்த்து பார்த்து பண்ண வேண்டியதாக இருக்குது. அப்படிப்பட்ட சூழ்நிலையாக இருக்குது. அதனால் மகர ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு ஒருத்தரை பார்த்து கஷ்டப்படுறாங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க, அவங்களுக்கு உதவி செய்யணும்னு நினைக்கிறீங்க, எல்லாம் சரிதான். பட் ஆனால் அந்த மனிதன் ஏன் அந்த கஷ்டத்திற்கு வந்தான், அதற்கான காரணம் என்ன, அந்த மனிதன் செய்த சில தவறுகள் என்னன்றதெல்லாம் நமக்கு தெரியாது. சரிங்களா? அப்படி தெரியும். ஏன்னா இங்கே சில பேர்லாம் எப்படின்னா, நான் எல்லாத்தையும் சொல்லலை, சில நபர்கள் ஆரம்பத்தில் பயங்கரமாக அவர்கள் வந்து ஆட்டம் ஆடியிருப்பாங்க, பல ப்ராப்ளத்தை பண்ணியிருப்பாங்க. அதனால் சிக்கல்களில் மாட்டி வேதனையில் மாட்டி இன்றைக்கி ரொம்ப ஒரு இது ரொம்ப ஒரு வறுமையான நிலைக்கு போயிருப்பாங்க. ஆனால் நம்ம பார்ப்போம், ஐயோ என்னப்பா இப்படி இருக்காங்களேன்னு நம்ம நினைப்போம். ஆனால் திரும்பி நல்ல நிலைமைக்கு வந்தோன்னா திரும்பி பழைய மாதிரி எல்லாத்தையும் வருத்த ஆரம்பிச்சிருவாங்க.
இப்படிப்பட்ட சில நபர்களும் இருக்காங்க. சரிங்களா? நான் எல்லாத்தையும் சொல்ல, ஒரு சில நபர்கள் அப்படி இருக்காங்க. அப்படி இருக்கிறப்ப மகர ராசிக்காரர்களுக்கு இதுதான் பிரச்சனையே. இப்போ பாருங்க, எல்லாருக்கும் நல்லது நினைக்கணும்னு மகர ராசிக்காரர்கள் இந்த மாதிரி நபர்களிடம் மாட்டிட்டீங்கன்னா கடைசியாக நல்லது பண்ண போய் நமக்கு எந்த நல்லதும் நடக்காத அளவுக்கு பண்ணி விட்டுருவாங்க. ஆகவே மகர ராசிக்காரர்கள் எப்பொழுதும் நான்கு திசையிலும் உங்கள் பார்வைகள் இருக்கணும். வெளுத்ததெல்லாம் பாலுன்னு நீங்கள் நினைக்கக்கூடாது. அது உங்களுக்கு ஒரு சில இடத்துல சரிவை ஏற்படுத்தி விட்டுரும். உங்கள் நல்லதுக்காக தான் நான் சொல்கிறேன். சரிங்களா? நீங்கள் மற்றபடி எல்லாருக்கும் நல்லது நினைப்பது நல்ல பழக்கம்தான், நல்ல குணம்தான். அதை யாருக்காகவும் மாற்றிக்காதீங்க. சரிங்களா? அதே போல் சூரிய பகவான் இந்த காலகட்டத்தில் சூரிய நமஸ்காரம் காலை பொழுதில் எழுந்த உடனே மகர ராசிக்காரர்கள் சூரிய பகவானை மனதார நீங்கள் வழிபடணும். அவருடைய அந்த வைப்ரேஷன், அந்த அதிர்வுகள் உங்களுடைய உடம்புல அந்த சூரிய ஒளி படப்பட மகர ராசிக்காரர்கள் மீண்டும் பழைய மகர ராசிக்காரர்கள் யார் அப்படின்ற ஒரு விஷயம் உங்களுக்கு தெரியும். சரிங்களா? அந்த மகர ராசிக்காரர்களை மீண்டும் உங்கள் உங்களுடைய அந்த மனதிலிருந்து வெளியே கொண்டு வருவோம். திரும்பியும் ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தீங்களோ அந்த ஒரு சூழ்நிலைக்கு நீங்கள் மாறுறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. அதை கரெக்டாக கையில் பிடிச்சிக்கோங்க. சரிங்களா? அதுதான் உங்களுக்கான நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். தொழிலுக்கான வேலைக்கான ஓட்டம் அதிகரிக்கும். இனிமே ஒன்றும் இல்லை, இப்போ ஒரு வேலைக்கு உங்களை ஒம்பது மணிக்கு வர சொன்னான்றாங்க, வர சொல்கிறாங்க அப்படின்னா எட்டரைக்கே நீங்கள் அங்கே நிற்கணும். ஏன்னா இந்த காலகட்டம் கண்ணும் கருத்துமாக இருத்த இருக்க வேண்டிய காலகட்டம். அலட்சியம் ஒரு துளி கூட இருக்கவே கூடாது. அதே போல் நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையும் யார் என்ன சொன்னாலுமே கண்மூடித்தனமாக நம்பி அதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதோ, பணம் சார்ந்த முடிவுகளை வேகமாக எடுக்கிறதோ, இதில் எல்லாம் கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருக்கணும். முதலீடு, பணம் சார்ந்த விஷயங்கள் இந்த காலகட்டம் நீங்கள் ரொம்ப கவனமாகவே இருக்கணும். மு முக்கியமாக புதிய நபர்கள் அல்லது இதுக்கு முன்னாடி ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி பேசி பழகிய நபர்களை இப்போ பார்த்து அவங்க அப்போ இருந்த மாதிரி தான் இப்போ இருப்பாங்கன்னு நினச்சி இன்வெஸ்ட்மெண்ட்டு இதை எல்லாத்துலேயும் கொஞ்சம் கவனம் ரொம்ப ரொம்ப தேவை. இல்லைன்னா திரும்பி நல்லபடியாக பேசுகிற மாதிரி பேசி திரும்பி அந்த ஏமாற்றம் அப்படின்ற விஷயத்த பெரும்பாலும் உங்கள் லைஃப்பில், அதான் நான் இப்போ பல பதிவுகளுக்கு முன்னாடியே நம்ம மகர ராசிக்காரர்கள் பற்றி மொத மொத போட்ட வீடியோவிலே நம்ம தெளிவாக சொல்லியிருந்தோம். இந்த ராசியில் பிறந்தவர்கள் வாழ்க்கையில் ஏமாற்றம் என்பது இன்றியமையாத ஒன்றா இருந்திருக்கும். கண்டிப்பாக பார்த்துருப்பாங்க ஒரு ஏமாற்றத்தை. அது தனிப்பட்ட வாழ்க்கை முறையில் இருக்கலாம், வேலை சம்மந்தமாக இருக்கலாம், தொழில் சம்மந்தமாக இருக்கலாம். ஆக மொத்தம் இது ஏதோ ஒரு விஷயத்தில் அந்த ஏமாற்றம்ன்றதை பார்த்து அந்த மனத அளவில் ஒரு அழுத்தத்தை பார்த்துட்டு தான் மகர ராசிக்காரர்கள் தன்னுடைய வாழ்க்கையை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போயிருப்பாங்க. அப்படிப்பட்ட நீங்கள் இனி வரக்கூடிய காலத்தில் இனி முன்னேற்றத்தை மட்டுமே பார்க்கக்கூடிய நபராக நீங்கள் இருக்கணும். அப்போ இந்த காலகட்டம் பிரபஞ்சம் ரீதியாகவும் சில விஷயங்கள் உங்களை தேடி வரும். யார் யாரெல்லாம் மகர ராசிக்காரர்கள் நல்லதை ஈர்க்கக்கூடிய மனிதராக மாற போகிறீங்களோ அவர்களுக்கு இந்த காலகட்டம் பிரபஞ்சம் சார்ந்த சில விஷயங்கள் உங்கள் கண்களில் படும், உங்கள் காதுகளில் கேட்கும். அதற்கு ஒரு உதாரணம் நம் பதிவு தான். இப்போ இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கும் இப்போ எந்த நான் சொல்லிட்டு இருக்கிற என் மூலமாகவும் இந்த பிரபஞ்சம் ரீதியாக சில விஷயங்கள் உங்கள் காதுக்கு வரப்போகுது பார்த்தீங்களா? இதுவும் நீங்கள் அடுத்ததை நல்லதை பெறுவதற்கான மனிதனாக மாறிட்டு இருக்கீங்கன்றதுக்கான அறிகுறிகள் தான் இது எல்லாமே. ஆகவே மகர ராசிக்காரர்கள் இப்போ இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு யார் யாருக்கெல்லாம் அதிகாலை மூணு மணிலேருந்து காலை ஆறு மணிக்குள்ள அலாரமே வைக்காம உங்களுக்கு விழிப்பு வருகிறதா? அடிக்கடி அடிக்கடி அதிகாலை மூணு மணியில இருந்து காலை ஐந்தரை இல்லைன்னா ஒரு ஆறு மணிக்குள்ள அலாரமே வைக்காம, நான் அலாரம் வச்சு எந்திரிக்கிறத நான் சொல்லலை, அலாரமே இல்லாமல் திடீர்னு ஒரு விழிப்பு வரும். எதுக்கு முழிச்சுக்கிட்டோன்னே உங்களுக்கே தெரியாது, ஆனால் முழிச்சிருப்பீங்க. அப்படி இருக்கக்கூடிய நபர்கள் இந்த கமெண்ட் செக்ஷனில் கண்டிப்பாக நீங்கள் மறக்காமல் சொல்லுங்கள். ஏன்னா இதுக்கு முன்னாடி சில ராசிக்காரர்களுக்கு நம்ம சொல்லியிருந்தோம், ஐயா இந்த மாதிரி உங்களுக்கு விழிப்பு வருதா அப்படின்னு. ஏகப்பட்ட பேர் ஏகப்பட்ட பேர் ஃபாரின்லேருந்தெல்லாம் நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஆமாம், கரெக்டாக அந்த நேரத்தில் எங்களுக்கு முழிப்பு வந்துருச்சு, நான் எந்திரிச்சு எந்திரிச்சு உட்காந்து எதையோ ஒன்று சிந்தனை பண்ண ஆரம்பிச்சிட்டு இருக்கிறேன்னு. அப்போ இந்த மகர ராசிக்காரர்களுக்கும் தற்பொழுது இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இருக்குது அப்படின்னா அந்த வழிமுறையை சரியாக கை கையாண்டிங்கன்னா நீங்கள் நல்ல நிலைமைக்கு வந்துடலாம். என்னங்க வழிமுறைன்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஒன்றும் இல்லை, அதிகாலை உங்களையே அறியாமல் நீங்கள் எந்திரிக்கிறீங்களா? எந்திரிச்ச உடனே ஆல்ரெடி நடந்த கஷ்டங்கள், வேதனைகள் இதையெல்லாம் நினைக்கிற நினைக்கக்கூடிய நபராக இருந்தீங்கன்னா அது டேஞ்சர். ஏன்னா திரும்ப திரும்ப நீங்கள் அதை தான் உங்கள் லைஃப்குள்ளே கொண்டு வர போகிறீங்கன்னு அர்த்தம். எந்திரிச்சிட்டீங்க அப்படின்னா அந்த நேரத்தில் இனி உங்கள் வாழ்க்கையில் நடக்க வேண்டிய நல்லதை காட்சிகளாக உங்கள் ஆழ் மனதில் கொண்டு வாங்க, நியாயமான கோரிக்கைகளை. இதை கண்டிப்பாக மகர ராசிக்காரங்க இனிமே ஃபாலோ பண்ணுங்கள். இவ்வளோ நாள் நீங்கள் வந்து ஜோதிட ரீதியாக பலன்கள் பார்த்துருப்பீங்க, பரிகாரங்கள் கேட்டிருப்பீங்க, ஃபாலோ பண்ணியிருப்பீங்க. அதில் முழுமையான ப ரிசல்ட்டு நல்ல மாற்றம் இப்போ சிலருக்கு கிடைச்சிருக்கும், சிலருக்கு கிடைக்காம போயிருக்கும். ஆனால் இப்போ நான் உங்களுக்கு கிரகங்கள் ரீதியாக பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் குலதெய்வ வழிபாடு மற்றும் முருகன் வழிபாடு, செவ்வாய் பகவானுடைய தாக்கம் இருக்குன்றனால முருகன் வழிபாடு உங்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். ஆனால் இந்த வழிபாடுகளோட சேர்த்து இப்போ நான் அந்த பிரபஞ்சம் ரீதியாகவும் உங்களுக்கு சொல்லக்கூடிய இந்த விஷயங்கள் உங்களை யாருன்றதை உங்களுக்கு உணர்த்தும், நீங்கள் யாருன்றதை நீங்கள் புரிஞ்சுக்க போகிறீங்க. சரிங்களா? ஆகவே இந்த பிரபஞ்சம் ரீதியாக நீங்கள் உங்களுடைய தூக்கத்தில் இந்த நேரத்தில் விழிப்பு வந்துருச்சுன்னா எழுந்து உக்காந்து அடுத்து உங்கள் வாழ்க்கையில் நடக்க வேண்டிய நியாயமான கோரிக்கைகள் உங்கள் வாழ்க்கையில் நடந்துட்டு இருக்கிற மாதிரி நீங்கள் இந்த பிரபஞ்சத்திற்கு அந்த சக்தி வாய்ந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் பிரபஞ்சத்திற்கு நீங்கள் உணர்த்த வேண்டும். இதை இனி மகர ராசிக்காரர்கள் நாளையிலிருந்தே நாளையிலேருந்து ஏன் ஆமாம் நாளை கரெக்டாக நாளை அதிகாலையில் இருந்தே நீங்கள் ஃபாலோ பண்ண ஆரம்பிங்க. தூக்கத்துலேருந்து எந்திரிச்சிட்டிங்கன்னா. சரிங்களா? அதில் இதுலேயே இன்னொரு காரணமும் இருக்குது, அதை நான் என்னன்றதை சொல்கிறேன். சரிங்களா? இப்படி நீங்கள் எழுந்திருக்கிறதுக்கு இன்னொரு காரணமும் இருக்குது. அதை இது வரைக்கும் யாரும் சொல்லலை, ஆனால் நான் சொல்கிறேன். இந்த இரவு நேரம் தூங்குறதுக்கு முன்னாடி தூங்குறதுக்கு முன்னாடி காலையில் நீங்கள் அதிகாலையில் எனக்கு திடீர் திடீர்னு தூக்கத்துலேருந்து எந்திரிச்சிட்றேனே, விழிப்பு வந்துட்டு இருக்கேன்றதை யோசிச்சுட்டே படுத்தீங்கன்னா அந்த நேரத்தில் ஆட்டோமேட்டிக்காக எந்திருப்பீங்க. அதான் நம்முடைய மனம் ரீதியாக வரக்கூடிய அந்த அலாரம். உங்கள் மனசு தான் ஒரு அலாரம், மனசுக்குள்ளேயே ஒரு அலாரம் இருக்குது. மொபைலில் வெளியில் கடிகாரத்தில் நீங்கள் அலாரம் செட் பண்ணணும்னு அவசியமே இல்லை. நீங்கள் இரவு தூங்குறதுக்கு முன்னாடி யார் யாரெல்லாம் வந்து எனக்கு நான் அதிகாலை மூணு மணிக்கெல்லாம் தூக்கம் விழிச்சுக்கிறோம், எதுக்காக எந்திரிக்கிறோன்னே தெரியல, ஆனால் தூக்கம் கெட்டு போகுது, தூக்கத்துலேருந்து எந்திரிச்சிட்றோமே அப்படின்னு அதை பற்றியே சிந்திச்சுட்டு படுத்து தூங்குனீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த நேரத்துக்கு நீங்களே எந்திரிப்பீங்க. அலாரம் வச்சு உங்களை யாரும் எழுப்பிட தேவையில்ல. அந்த எண்ணங்கள் உங்களை வந்து அந்த நேரத்தில் எழுப்பும். இந்த நேரத்தில் இந்த விஷயத்தை பற்றி நீங்கள் நேற்று நைட்டு யோசிச்சிங்க அப்படின்ற ஒரு எண்ணம் உங்களுக்குள்ளேயே வேலை செஞ்சு உங்களை எழுப்பிடும். நீங்கள் வேணால் இந்த பதிவை பார்க்குறவங்க வேணால் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் அப்போ சொன்னதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்படியும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இன்னொரு விஷயம் என்னென்னா, காலையில் ஒரு அதிகாலை ஒரு நாலு மணிக்கு நான் கோயிலுக்கு போகிறீங்கன்னு வைங்களேன், அதை நைட்டு நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி அதையே நினச்சிட்டே தூங்குங்க. காலையில் நாலு மணிக்கு கோயிலுக்கு போகணும் போகணும் போகணும், கரெக்டாக எந்திரிச்சிடணும் அப்படின்னு சொல்லி, சரிங்களா? அப்படி பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக காலையில் நாலு மணிக்கு, சரியாக நாலு மணிக்கு நீங்கள் க டக்குன்னு எந்திரிச்சு கடிகாரத்தை பார்த்து பாருங்கள். சரியாக நாலுக்கு ரெண்டு நிமிஷம் இருக்கும், இல்லை ஒரு நிமிஷம் இருக்கும், இல்லை நாலு நாலு ஒன்று நாலு ரெண்டு இந்த நேரத்தில் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு கண் விழிப்பு ஏற்பட்டிருக்கும். சரிங்களா? என்னப்பா அலாரமே இல்லாமல் அந்த நேரத்தில் நம்ம எந்திரிச்சிட்டோம். ஏன்னா உங்களுடைய எண்ணங்கள் சக்தி வாய்ந்தவை. மன ரீதியாக சைக்காலஜிக்கலாக நம்ம எப்படி வந்து நம்மளுடைய லைஃப்பை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போயிட்டுருக்குறோன்றதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். இதையெல்லாம் நீங்கள் என்னைக்கு தெரிஞ்சுக்கிறீங்களோ அன்னைக்கு முழுமையாக இந்த வாழ்க்கையை நல்லபடியாக அமைச்சுக்கிறதுக்கான வழிகள் என்ன, எப்படி நம்ம ஒரு விஷயத்தை ஹேண்டில் பண்ணணும், எப்படி வாழணும், எந்தெந்த விஷயத்த எந்த அளவோடு நம்ம லைஃப்குள்ள அலோவ் பண்ணணுன்றது தான் இங்கே ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் ஒரு நல்ல நிலைமை அடையணும்னா, நேரத்தையும் காலத்தையும் வீணாக்க கூடாதுன்னா, உங்களுக்கான முன்னேற்றத்தை சரியான டைமில் நீங்கள் அடைஞ்சிடணும்னா, உங்கள் லைஃப்குள்ளே நல்லதாகட்டும் கெட்டதாகட்டும் எதுவாக இருந்தாலும் சரி, லைஃப்குள்ளே எந்த எந்த அளவுக்கு அதை அலோவ் பண்ணுன்ற அந்த அளவு முறையை நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணும். அதுதான் இங்கே ரொம்ப ரொம்ப முக்கியம். எந்த நல்லதாக இருந்தாலும் அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு தான். அதையும் நீங்கள் அளவுக்கு மீறி விடக்கூடாது. எதுவாக இருந்தாலும் ஒரே ஒரு விஷயத்துக்கு தான் அன்லிமிட்டடான ஒரு அளவு இருக்குது. அது என்னன்னா உங்களுடைய முயற்சிகள். ஐம்பது வயசு இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிறவங்க ஐம்பது வயசு அறுபது வயசு ஆன நபராக இருந்தாலும் பரவாயில்ல, உங்களுடைய முயற்சிகள் நீங்கள் யார் என்பதை நிரூபிக்கும். இங்கே அறுபது வயசுல கோடீஸ்வரன் ஆனவங்களும் நிறைய பேர் இருக்காங்க இந்த உலகத்தில். ஆகவே இங்கே வயது ஒரு பொருட்டே இல்லை. சரிங்களா? ஆகவே இன்னைக்கு நான் இந்த பதிவுகளில் சொன்ன விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு இருக்குது, அதற்கான விஷயங்கள்லாம் நீங்கள் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அப்போ தான் நிறைய பேர்த்துக்கு தெரியும். அது மட்டும் இல்லாமல் இந்த காலநிலையை எப்படி உங்களுக்கு ஏற்றவாறு சாதகமாக மாற்றிக்கணும் அப்படின்ற அந்த பிரபஞ்சம் ரீதியான சக்தியும் உங்ககிட்ட இருக்கணும், அந்த ஈர்ப்புத்தன்மை இருக்கணும். இப்போ நம்ம சொன்ன மாதிரி அந்த அதிகாலையில் எழுந்த உடனே நல்ல நல்ல எண்ணங்களை, ஐயா இங்கே நிறைய பேர் தனக்குத்தானே தன்னையே அறியாமல் நெகட்டிவாக யோசிச்சு அந்த நெகட்டிவான விஷயத்தை தான் அடையிறாங்க. அதனால தான் மேலும் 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 பட்ட காலிலே படுன்ற மாதிரி தொடர்ந்து அவங்க அந்த ச சங்கடம், சோதனை, வேதனை, வறுமை, கடன் அப்படின்ற அந்த அந்த மாய வலையில் சிக்கிக்கிட்டு வெளியே வர முடியாமல் தவிச்சிட்டு இருக்காங்க. ஆகவே உங்கள் ஆழ் மனம்தான் உங்கள் வாழ்க்கைக்கான ஒரு, எப்படி நம்ம இப்போ விவசாயம் பண்ணுற இடத்துல என்ன எப்படி நம்ம வி விளையக்கூடிய பயிரை எப்படி நம்ம பார்த்து சிறப்பாக விதைச்சு நம்ம வ வளர வைக்கிறோமோ, எவ்வளோ செல் அப்படியே பச்சை பசேர்னு செழிப்பாக வளருது பார்த்தீங்களா, அதே மாதிரி தான் உங்கள் மனசும். அங்கே என்னென்ன விதைக்கிறீங்களோ அதெல்லாம் முளைக்கும். அதை தான் உங்கள் லைஃப்பில் ப்ராக்டிக்கலாக நேரில் நீங்கள் அறிவ அறுவடை பண்ணுவீங்க. இதுதான் உண்மை. இதுக்கு நீங்கள் வந்து நீங்கள் ஐயோ நம்ம லைஃப் இவ்வளோ கஷ்டமாக இருக்குது, ஐயோ நம்ம என்ன பண்ணணும், அவங்கக்கிட்ட போய் கேட்கலாம், இவங்ககிட்ட போய் கேட்கலாம் அப்படின்னு சொல்லி ஜோசியக்காரங்கள்ட்டே கூட ஒரு பத்து ப மாதத்துக்கு ஒரு பத்து ஜோசியக்காரங்க, அஞ்சு ஜோசியக்காரங்கன்னு மாறி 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 நீங்கள் போய் பார்த்து பார்த்து நிறையா காசு பணம் எல்லாம் போட்டு எனக்கு எதுவுமே ரிசல்ட்டே கிடைக்கலிங்க, எனக்கு குழப்பமாக இருக்குங்க. இதெல்லாம் ஏன்? ஒரே ஒரு தாரக மந்திரம் தான். உங்கள் அடிமனது, உங்கள் ஆழ்மனது உங்கள் வாழ்க்கைக்கான அஸ்திவாரம். அங்கே தேவையில்லாமல் வளர்ந்துருக்கிறது எல்லாத்தையும் பிடுங்கி எரிஞ்சிட்டு நல்லதாக விதைச்சு விடுங்க, நல்லதாக முளைக்கும். அந்த வைப்ரேஷன் உங்கள் லைஃப்பில் எங்கே நல்லது இருக்கோ அங்கே ஈர்த்துட்டு கொண்டு வந்து கொடுக்கும். சரிங்களா? ஆகவே இந்த பதிவை பார்த்த நண்பர்களுக்கு இது எல்லாமே ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நான் இதுக்கு தான் சொன்னேன், இந்த பதிவை நீங்கள் பார்த்துட்டீங்கன்னாவே அந்த பிரபஞ்சத்தினுடைய வைப்ரேஷன் உங்களுக்கு வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். அந்த தேடல், எவன் தேடுகிறானோ தேடுவது நிச்சயம் ஒரு நாள் அந்த மனிதன் கையில் கிடைச்சிரும். இங்கே தேடுறதுக்கு தப்பாக சில பேர் தேடிடுறாங்க, தேடாமல் சும்மா உட்காந்துடுறாங்க. நீங்கள் தேட ஆரம்பிங்க, உங்களுக்குள்ளே தேடுங்க. உங்களுக்குள்ளே கிடைக்கக்கூடிய விஷயங்கள் தான் வெளியில் தேடுறத விட உள்ளே உங்களுக்குள்ளே தேடுறது தான் எல்லா விஷயத்துக்கான ரிசல்ட்டும் உங்களுக்குள்ளேயே இருக்குது. சரிங்களா? இந்த பதிவு உங்கள் நண்பர்கள் உறவினர்கள் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். எப்போதும் நம்ம சேனலோட இணைந்திருங்க. நன்றி, வணக்கம்.